நம்முடைய இந்திய தோட்டக்கலை ஆராய்ச்சி மையம் பெங்களூரில் அமைந்துள்ள தோட்டக்கலை ஆராய்ச்சி மையத்தினுடைய விஞ்ஞானிகள் டாக்டர் செந்தில், டாக்டர் சங்கர் அவர்களே, எங்களுடைய சேலம் மாவட்டத்தினுடைய KVK என்று சொல்லக்கூடிய கிருஷி விஞ்ஞான் கேந்திர வேளாண் அறிவியல் மையத்தினுடைய தலைவர் டாக்டர் ரவி அவர்களே, இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கும் ஒருங்கிணைப்பாளர்கள் திரு நாகராஜ் மற்றும் அவங்களுடைய சங்க நிர்வாகிகளே, இங்கு அரங்குகள் அமைத்து விவசாய பெருமக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தி கொண்டிருக்கும் பல்வேறு துறை சார்ந்த சகோதரர்களே, இங்கே கலந்து கொண்டிருக்கும் விவசாய பெருமக்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தினுடைய விரிவாக்க கல்வி இயக்குனர் என்ற முறையில் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். உண்மையிலே இன்று ஒரு சிறப்பான நிகழ்ச்சி இது. இதில் கலந்துக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். குறிப்பாக விவசாயிகள் நிகழ்ச்சி, விரிவாக்க கல்வி இயக்குனர் விவசாயிகளுக்கு ஹெல்ப் பண்ணும், அதான் அதனுடைய முக்கியமான வேலை பல்கலைக்கழகத்தில். அந்த விதத்தில் இந்த நிகழ்ச்சியை கலந்துக்கணும்னு சொல்லி திரு நாகராஜ் அவர்கள் கேட்டுக்கிட்டாங்க. தமிழ்நாடு முழுவதும் விவசாயிகள் நிகழ்ச்சி எங்கே இருந்தாலும் நிச்சயமாக நான் அங்கே இருப்பேன் அப்படிங்கிற நோக்கத்தோடு நான் வருவேன்னு சொல்லியிருந்தேன் நான். அதே பிரகாரம் இந்த நிகழ்ச்சியில் இன்றைக்கி கலந்துருக்கிறேன். இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த நாகராஜ் அவங்களுடைய நல சங்கத்தினுடைய தமிழ்நாடு ஒருங்கிணைந்த விவசாய நல சங்கத்தினுடைய நிர்வாகிகள் அத்தனை பேருக்கும் என்னுடைய பாராட்டுதலையும் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறேன்.
இதுக்கெல்லாம் ஒரு சேவை மனப்பான்மை வேணும். இது தொடர்ந்து 6வது முறையாக நடத்திருக்கிறாங்க. இது வந்து பெரிய லாப நஷ்டம் அப்படிங்கிறத விட ஒரு விவசாயிகளுக்காக சேவை செய்யணும் அப்படிங்கிற நோக்கத்தோடு அவர் செய்கிறாங்க. அதுக்கு நம்ம பாராட்டணும். இது தொடர்ந்து இந்த நிகழ்ச்சி நடைபெற வேண்டும். அதுக்காக எங்களுடைய ஒத்துழைப்பு வந்து எப்பவுமே தருவாங்க. இந்த தருணத்தை நான் தெரிவிச்சுக்கிறேன். நான் உண்மையிலே இதுக்கு ஒரு நல்ல சர்வீஸ் மைண்டு வேணும், சேவை மனப்பான்மை வேணும். அப்படி இருந்தால் தான் இதை செய்ய முடியும். அதனால் ஒரு நல்ல நிகழ்ச்சி. நான் ஏற்கனவே அவர்கள் குறிப்பிட்டது போல் தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தில் விரிவாக்க கல்வி இயக்குநராக இருக்கிறேன் நான். இந்த தருணத்தில் எங்களுடைய பல்கலைக்கழகத்தை பற்றி ஒரு சில வார்த்தைகள் சொல்ல வேண்டியது என்னுடைய தலையாய கடமை. எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரியல, நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். கோயம்புத்தூர் இருக்கிற தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம் வந்து ஒரு வரலாற்று சிறப்புமிக்க பல்கலைக்கழகம். கிட்டத்தட்ட 115 வருஷத்துக்கு மேலே ஆச்சு ஆரம்பித்து. இந்தியாவில் இருக்கிற வேளாண்மை பல்கலைக்கழகத்தில் மிகச்சிறந்த இரண்டாவது பல்கலைக்கழகங்கிறது இந்த தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம். பஞ்சாப் அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டி பஞ்சாபில் இருக்கிறது வந்து இந்தியாவில் வந்து முதல் ரேங்க் கொடுத்துருக்குறாங்க. அடுத்த ரேங்காக வந்து எங்களோட பல்கலைக்கழகம் தான் இருக்குது. அந்த விதத்தில் ஒரு சிறப்பான ஒரு பல்கலைக்கழகம். அந்த பல்கலைக்கழகத்திலிருந்து நான் வந்து கலந்துக்கிறதுல என்னுடைய மனமார்ந்த மகிழ்ச்சியை நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். எங்கள் பல்கலைக்கழகத்து கட்டுப்பாட்டில் 18 கல்லூரிகள் இருக்குது. தமிழ்நாடு முழுவதும் 18 கல்லூரிகள் இருக்குது. அக்ரி காலேஜ், வேளாண்மை கல்லூரி, தோட்டக்கலை கல்லூரி, மனையியல் கல்லூரி, வனவியல் கல்லூரி, ஃபாரஸ்ட் காலேஜ் அப்படின்னு சொல்லக்கூடிய அதுபோல் கல்லூரிகள் 18 கல்லூரிகள் தமிழ்நாடு முழுவதும் இருக்குது. இன்றைக்கி தமிழ்நாட்டில் வந்து எம்பிபிஎஸ்க்கு அடுத்த படிப்பாக எடுத்துட்டால் இந்த அக்ரி படிப்பை தான் சொல்லுவாங்க. அதனால் விவசாய பெருமக்களாகிய நீங்கள் உங்களோட குழந்தைகளை எங்களோட பல்கலைக்கழகத்தினுடைய கல்லூரிகளை சேர்த்து நீங்கள் படிக்க வச்சீங்கன்னா அவங்களுக்கு நல்ல ஒரு எதிர்காலம் இருக்குது அப்படிங்கிற தருணத்தை தெரிவிச்சுக்கிறேன். இந்த 18 கல்லூரிகள் போக எங்களுடைய பல்கலைக்கழகத்தோட கட்டுப்பாட்டில் தமிழ்நாடு முழுவதும் 40 ஆராய்ச்சி மையங்கள் இருக்குது. எந்த ஊரில் என்ன பயிர் ஃபேமஸோ அந்த பயிர் சம்மந்தப்பட்ட ஆராய்ச்சி மையங்கள் இருக்குது. உதாரணத்துக்கு பழனியில் வந்து மக்காச்சோளம் வந்து பயிர், முக்கியமான பயிர், அங்கே மக்காச்சோளம் ஆராய்ச்சி மையம் இருக்குது. சேலத்தில் வந்து மரவள்ளிக்கிழங்கு முக்கியமான பயிர், மரவள்ளிக்கிழங்கு ஆராய்ச்சி மையம் இருக்குது. சேலம் மாவட்டத்தில் ஏத்தாப்பூரில் புத்தரவனம்பாளையம் பக்கத்தில் வந்து மரவள்ளிக்கு மற்றும் ஆமணக்கு ஆராய்ச்சி மையம் இருக்குது. இங்கே சேலம் மாவட்டத்தில் நாமக்கல் போகிற வழியில் மல்லூர் பக்கத்தில் வந்து இந்த கேவிகே என்று சொல்லக்கூடிய வேளாண்மை அறிவியல் மையம் இருக்குது. அப்புறம் ஏற்காடில், சேலம் மாவட்டத்தில் ஏற்காடு மலையில் தோட்டக்கலை ஆராய்ச்சி மையம் இருக்குது. ஆக 40 ஆராய்ச்சி மையத்தில் இந்த சேலம் மாவட்டத்தில் மட்டும் 2 ஆராய்ச்சி மையம், ஒரு கேவிகே இருக்குது. ஸோ ஏற்கனவே நான் குறிப்பிட்ட போல் 18 கல்லூரிகள், 40 ஆராய்ச்சி மையம் இருக்குது. அப்புறம் 15 கேவிகே என்று சொல்லக்கூடிய 15 கேவிகே இருக்குது தமிழ்நாடு முழுவதும். 15 மாவட்டங்களில் தமிழ்நாடு வேளாண் பல்கலைக்கழகத்தினுடைய கட்டுப்பாட்டில் 15 கேவிகே நடந்து செயல்பட்டு வருது. அரசாங்கம் வந்து நல்ல கட்டமைப்பு வசதி தான் உருவாக்கி கொடுத்துருப்பாங்க. அதை நம்ம பயன்படுத்திக்கிறது வந்து நம்மளுடைய கையில் தான் இருக்குது. இன்றைக்கி நிலைமைக்கு வந்து விவசாயம் லாபகரமான தொழில் தான், அதில் எந்த மாற்று கருத்துமே கிடையாது. பட் விஞ்ஞான முறையில் பண்ணணும். நிறைய தொழில்நுட்பங்கள் வருதுக்கு. இன்றைக்கி மத்திய மாநில அரசாங்கம் வந்து ஒரு சில இதில் வந்து ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து பண்ணுறாங்க. நம்ம எதிர்கால விவசாயம், அடுத்த சந்ததிக்கான விவசாயம் வந்து இதே போல் இருக்காது.
நிறைய தொழில்நுட்பங்கள் இருக்குது, நிறைய புதிய தொழில்நுட்பங்கள் இருக்குது, நிறைய பரிணாம வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. அது எல்லாமே நம்ம தெரிஞ்சுக்கணும். ஒரு உதாரணத்துக்கு சொல்ல போனீங்கன்னா, இன்றைக்கி நம்ம உணவு உற்பத்தியில் தண்ணீர் அடைஞ்சிருக்கிறோம். நம்ம தேவையான அளவுக்கு வந்து உணவு பொருள் நம்ம கையில் இருக்குது. ஆனால் தண்ணீர் அடைஞ்சது அடுத்தனுடைய கட்டம் வந்து நம்மளுடைய முக்கியமான கட்டம் என்னென்னா, நம்ம இயற்கை விவசாயத்தை பண்ணணும். அதுக்கு தான் இன்றைக்கி அரசாங்கம் வந்து ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. ஸோ இயற்கை விவசாயத்துக்கு இயற்கை முறையில் உரம் பூச்சி மருந்து பயன்படுத்தாமல் இயற்கை முறையில் விவசாயம் பண்ணால் நிச்சயமாக நம்முடைய அடுத்த சந்ததியை நம்ம பாதுகாக்க முடியும். எதிர்காலத்தில் நம்மளுடைய மண்ணை பாதுகாக்க முடியும். மண் வள பாதுகாப்புங்கிறது ரொம்ப முக்கியம். மண் வந்து ஒரு உயிருள்ள பொருள், அந்த மண்ணை பாதுகாக்கணும். அது நம்ம எல்லாருடைய கடமையும் முக்கியம். அதனால் தேவையில்லாமல் உரம் பூச்சி மருந்து பயன்படுத்தாமல், பூச்சிக்கொல்லிகள் பயன்படுத்தாமல், களைக்கொல்லிகள் பயன்படுத்தாமல் இயற்கை முறையில் எல்லாமே இருக்குது. இங்கே கருத்தரங்களை பார்த்தேன் நான், நிறைய இயற்கை பண்ணைகள் நிறைய இருக்குது பாருங்கள். ஸோ எதிர்வரும் காலத்தில் எதிர்வரும் விவசாயம் வந்து நம்மளுடைய இயற்கையை சார்ந்த விவசாயமாக இருக்கணும் அப்படிங்கிறத நான் இந்த தருணத்தில் தெரிவிச்சுக்கிறேன். நான் நிறைய வந்து இயற்கை களைக்கொல்லி இருக்குது, இயற்கை பூச்சி மருந்து இருக்குது, இயற்கை நோய் மருந்து இருக்குது, இயற்கை உரங்கள் இருக்குது. இது எல்லாத்தையுமே இங்கேயே வச்சுருக்கிறாங்க. பண்ணாரி அம்மன் சுகர்சனுடைய அவங்களுடைய ஸ்டாலில் கூட அதில் விரிவாக வச்சுருக்கிறாங்க. எல்லாம் பயன்படுத்தி அதை நீங்கள் வந்து விவசாய பெருமக்கள் அடுத்த தலைமுறைக்கு நம்ம இயற்கை விவசாயத்தை செய்யணும்னு சொல்லி இந்த தருணத்தில் கேட்டுக்கிறேன் நான். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்மளுடைய தலையாய பிரச்சனைன்னா, அது அடுத்த தலைமுறைக்கான பிரச்சனை என்னென்னா அந்த காலநிலை மாற்றம். இன்றைக்கி வந்து அதிகபட்ச வெப்பநிலை, அதிகபட்ச மழை இருக்குது. எதிர்பார்க்காத அளவுக்கு மழை, எதிர்பார்க்காத அளவுக்கு வெப்பம் இருக்குது. அதை வந்து மேற்கொள்றதுக்கு வந்து பல்கலைக்கழகத்து மூலமாக நிறைய தொழில்நுட்பங்கள் கொடுக்குறோம் நாங்கள். இந்த கேவிகே மூலமாக ஒவ்வொரு வாரமும் செவ்வாய்க்கிழமையும் வெள்ளிக்கிழமைக்கும் காலநிலை எப்படி இருக்குது, அடுத்த ஒரு வாரத்துக்கு வந்து என்ன காலநிலை மாற்றம் இருக்கும், விவசாயத்தில் என்ன மாற்றங்கள் வரும், என்ன பூச்சி மருந்து போடலாம், என்ன நோய் மருந்து அடிக்கலாம், என்ன உரம் போடலாம், எவ்வளோ மழை அளவு இருக்கும், எவ்வளோ வெயில் அளவு இருக்கும், வெப்பநிலை இருக்கும் அப்படிங்கிறத தெரிவிக்கிறாங்க. நிறைய வந்து இப்போ அரசாங்கம் வந்து நிறைய உதவி பண்ணுறாங்க. அதனால் வந்து இது வரைக்கும் நம்ம காலநிலையை பற்றி பேசுனீங்கன்னா மழையை பற்றி, வெப்பத்தை, வெயிலை பற்றி தான் பேசுவோம். ஆனால் இப்போ காலங்கள் மாறி இருக்குது. முதல்ல வந்து ஒரு மாவட்டத்துக்கு எவ்வளோ வரும்னு சொல்லி சொல்லுவாங்க, மாநில அளவில் சொல்லுவாங்க. இப்போ அப்படி கிடையாது. ஒரு கிராம லெவலில் வந்து என்ன காலநிலை மாற்றம் வருது, என்ன சீதோஷ நிலை இருக்குது, என்ன பூச்சி வரும், என்ன நோய் வரும் அப்படிங்கிறத அவங்க சொல்லிக் கொடுக்குறாங்க. ஸோ வெப்பநிலை, மழை அளவு போக என்ன பூச்சி வரும், பூச்சி தாக்கம் வரும், என்ன ரகங்களை பயன்படுத்தலாம், அது என்ன வந்து பயிர் சாகுபடி தொழில்நுட்பங்கள் செய்யலாம் அப்படிங்கிற எல்லா தகவலும் தெரிவிக்கிறாங்க. அதனால் இந்த காலநிலை மாற்றம்ங்கிறது அது அடுத்த ஒரு முக்கியமான விஷயம். அது நாங்கள் வந்து அடுத்த 3 மாதத்துக்கு இல்லை அடுத்த 6 மாதத்துக்கு என்ன வகையான பூச்சி வரும், இந்த பெஸ்ட் சர்வேலன்ஸ் சொல்லுவாங்க, அந்த ரிப்போர்ட்டை கூட நாங்கள் சொல்லிக் கொடுக்குறாங்க. பல்கலைக்கழகத்து மூலமாக எல்லா விவசாயிகளுக்கும் தெரிவிக்கிறோம். இப்படிலாம் இருக்குது, அதெல்லாம் தெரிஞ்சுக்கணும் தயவுசெய்து விவசாய பெருமக்கள். அடுத்ததாக வந்து இப்போ அரசாங்கம் வந்து கொடுத்துருக்கிற ஒரு முக்கியமான வந்து இந்த உழவர் உற்பத்தியாளர் குழுக்கள்.
உழவர் உற்பத்தியாளர் நிறுவனம் எப்பயோன்னு சொல்லுவாங்க. அதுக்கு வந்து ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. எங்கள் பல்கலைக்கழகத்துக்கு மூலமாக 112 எப்பயோ அந்த உழவர் உற்பத்தியாளர் குழுக்களை தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு உண்டான எல்லா வகையான தொழில்நுட்பங்களும் நம்ம செஞ்சுட்டு இருக்கிறோம். இந்த உழவர் உற்பத்தியாளர் குழுக்களுக்கு வேண்டிய தகவலை சொல்லிக் கொடுக்குறாங்க. ஸோ விவசாய பெருமக்களாகிய நீங்கள் இதை வந்து பயன்படுத்திக்கணும். அடுத்தது நம்மளுடைய விவசாயத்தில் முக்கியமான பிரச்சனை பார்த்தோன்னா இந்த விற்பனை, நம்ம உற்பத்தியான பொருளை வந்து எப்படி செய்கிறது, அக்ரிகல்ச்சர் மார்க்கெட்டிங் எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிக் கொடுக்குறாங்க. அது வந்து நாங்கள் வந்து இந்த எங்களோட பல்கலைக்கழகத்தில் வந்து வேளாண் வணிக மேம்பாட்டு மையம் அப்படின்னு சொல்லி ஒன்று ஆரம்பிச்சுக்கிறோம். நாங்கள் அக்ரி பிஸ்னஸ் டைரக்டரேட்னு சொல்லி ஒன்று வச்சுருக்கிறோம். அது மூலமாக நாங்கள் வந்து யாரெல்லாம் வந்து விவசாயத்தை வந்து தொழிலாக செய்கிறேன்னு சொல்லி வராங்க, ஆர்வம் இருக்கிறாங்களோ அவங்களுக்கு வழிகாட்டல் முறை சொல்லிக் கொடுக்கணும். இப்போ கோயம்புத்தூர் மட்டும் இல்லாமல் மதுரை காலேஜ், எங்கிட்ட திருச்சியில் இருக்கிற காலேஜ், இல்லை பெரியகுளத்தில் இருக்கிற காலேஜ், திருவண்ணாமலை இருக்கிற காலேஜ், இல்லை தூத்துக்குடியில் இருக்கிற ஒரு காலேஜ், இங்கே எல்லாத்துலேயுமே வந்து இந்த விற்பனை மையம், வேளாண் வணிக மேம்பாட்டு மையம் ஒன்று ஆரம்பித்து அது மூலமாக வந்து வேளாண் சார்ந்த தொழில்கள் என்னெல்லாம் நீங்கள் செய்யணும்னு ஆசைப்பட்றீங்களோ அவங்களுக்கு வழிகாட்டு செய்கிறாங்க. அதுக்கு நிதி உதவி பண்ணுறதுக்கு எல்லாம் சொல்லிக் கொடுக்குறாங்க. ஸோ இதெல்லாம் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அது போக வந்து இந்த டிஜிட்டல் மார்க்கெட்டுன்னு சொல்லுவாங்க. நம்ம ஊரில் மட்டும்தான் நிறைய பேர் கொஞ்சம் நான் வந்து இந்த இயக்குனருங்கிற முறையில் தமிழ்நாடு விவசாயிகள் எல்லாத்தையும் பார்க்குறேன். இன்னும் புதுச்சேரி, காரைக்கால் வரைக்கும் நான் போயிட்டு இருக்கிறேன். நான் எல்லா விவசாயிகளும் சந்திக்கிறேன். நான் எல்லாருமே இந்த ஒரு 2-3 வருஷத்துக்கு முன்னாடி என்னால் உற்பத்தி பண்ணுற பொருளை மார்க்கெட்டிங் பண்ண முடியலன்னு வருத்தப்பட்டாங்க. இப்போ யாரும் அப்படி பண்ணுறதில்ல, கம்ப்ளைண்ட்டை பண்ணுறது கிடையாது. ஏன்னா அவ்வளோ விற்பனை வாய்ப்புகள் இருக்குது. இந்த இணைய வழி மூலமாக விற்பனை பண்ணுறது, மின்னணு வழியாக வந்து விற்பனை பண்ணுறது, அவ்வளோ நிறைய மார்க்கெட்டிங் இருக்குது. நம்ம ஊரில் மட்டும்தான் விற்கணும்னு அவசியம் கிடையாது. இங்கே வந்து இந்த ஒரு கூடை செய்கிறதெல்லாம் ஒரு இது வச்சுருந்தாங்க, நாரில் செய்கிறது. அவங்க கிட்ட கேட்ட ஆன்லைன் மார்க்கெட்டிங் பண்ணுறதுலாம் பண்ணுறோம் அப்படிங்கிறாங்க. ஆக உலகம் முழுதும் வந்து நம்ம மார்க்கெட்டிங் பண்ண முடியும். அதுக்கு வந்து நம்ம பல்கலைக்கழகம் மாவட்டம், எங்களோட பல்கலைக்கழகத்தில் மையம் மாவட்டம் உங்களுக்கு வந்து எல்லா உதவியும் பண்ணி கொடுக்குறாங்க. இன்ஃபேக்ட் பல்கலைக்கழகத்தினுடைய இடுபொருள்லாம் நீங்கள் எதாவது வேணும்னு சொல்லி கேட்டிங்கன்னா நாங்கள் ஆன்லைன் அமேசான் மாதிரி நாங்கள் ஆன்லைனில் விற்கிறோம். நாங்கள் Tnau agri cart அப்படின்னு நீங்கள் அடிச்சிங்கன்னா எங்ககிட்ட என்னென்ன பொருள் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு தெரியும். அமேசான், ஃப்ளிப்கார்ட் மாதிரி பல்கலைக்கழகத்தில் இருக்கிற எல்லா பொருளுமே வந்து ஆன்லைனில் நாங்கள் சேல்ஸ் பண்ணுறோம். விதையாகட்டும், நாற்றுகள் ஆகட்டும், கண்ணாகட்டும், எதுவுமே எல்லாமே விற்கிறோம் நாங்கள். நீங்கள் அது மூலமாக வாங்கிக்கலாம். அடுத்ததாக இன்றைக்கி கண்காட்சியில் பார்த்தோன்னா ட்ரோன் வச்சுருக்கிறாங்க. ட்ரோன் அது வந்து நிச்சயமாக ஒரு அடுத்த ஒரு முக்கியமான ஒரு தொழில்நுட்பம் அது. இனி ட்ரோன் இல்லாமல் விவசாயம் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். ஒரு காலத்தில் 20 லட்ச ரூபாய்க்கு அந்த ட்ரோனு 15 லட்சம் வந்தது, 10 லட்சம் வந்தது, 5 லட்சம் வந்தது, இப்போ 3 லட்ச ரூபாய்க்கு ட்ரோன் கிடைக்குது. இந்த ட்ரோன் எல்லா விஷயத்துக்கும் பயன்படுத்தலாம். விவசாயத்தில் விதை போடுறதுக்கு, களைக்கொல்லி அடிக்கிறதுக்கு, பூச்சி மருந்து அடிக்கிறதுக்கு, உரம் போடுறதுக்கு, அத்தனை விஷயத்துக்கும் ட்ரோனை பயன்படுத்தலாம். அதனால் அரசாங்கம் வந்து ட்ரோன் தராங்க. இந்த ட்ரோன் திதின்னு சொல்லிட்டு ட்ரோன் தராங்க. நிறைய கம்பெனிகள் வந்து ட்ரோன் கொடுக்கறத பயன்படுத்துகிறாங்க. அதனால் நான் இதெல்லாம் வந்து ஒரு விழிப்புணர்வு இதெல்லாம் இருக்குன்னு உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன் நான். அதனால் இந்த ட்ரோனை வந்து நீங்கள் பயன்படுத்தலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த சோசியல் மீடியான்னு சொல்லுவாங்க, சமூக வலைத்தளங்கள், யூடியூப்பு, வாட்ஸ்அப்பு, இதெல்லாம் இருக்குது, நிறைய ட்விட்டர்லாம் இருக்குது. இதில் எல்லாமே நிறைய விவசாய செய்திகள் வருது. அது எது கரெக்டான செய்தின்னு சொல்லி தெரிஞ்சுக்கிட்டு பயன்படுத்துங்க. இது போல் நிறைய தொழில்நுட்பங்கள் இருக்குது. நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போல் நமக்கு ஆர்வம் வேணும், அதுதான் ரொம்ப முக்கியம். இன்னும் பழைய காலத்து பழமொழி சொல்லாதீங்க, உழவன் கணக்கு பார்த்தா உழக்கு மிஞ்சாதுன்னு சொல்லிட்டு. இன்றைய காலகட்டத்தில் நிலத்தை விற்காமல் வச்சுருந்தாவே கோடீஸ்வரங்க தான், பணக்காரங்க தான். நம்ம ஊர் மாதிரி நிலம் வந்து மதிப்பு வந்து எந்த ஸ்டேட்லேயும் கிடையாது. நான் இந்தியா முழுதும் அனைத்து மாநிலத்துக்கும் போயிட்டு வரேன். நான் கடந்த ஒரு மாதத்தில் நான் லக்னோ போயிருந்தேன், நான் ராஜமுந்திரி போயிருந்தேன், ஹைதராபாத் போயிருந்தேன். எத்தனை மாநிலத்தையும் பார்க்குறேன் நான். நம்ம ஊர் மாதிரி வந்து ஒரு நல்ல ஒரு எல்லா வளங்களும் இருக்கிறது எதுவுமே எந்த இதுலேயும் கிடையாது. நான் எல்லா மீட்டிங்லையும் சொல்லுவேன் நான், India is not a poor country, only Indians are புவர்னு சொல்லுவேன் நான். ஒரு கவிஞர் என்ன வளம் இல்லை இந்த திருநாட்டில்னு சொல்லிட்டு அத்தனை வளங்களும் இருக்குது, அதை பயன்படுத்திக்கணும். திருப்பி திருப்பி அரசாங்கத்தை குறை சொல்லிட்டு இருக்காம அரசாங்கம் வந்து கட்டமைப்பு வசதி உருவாக்கி வச்சுருப்பாங்க. எப்படி நமக்கு சாப்பாடு தேவைன்னா நம்ம சாப்பாடு தேடி போகிறோமோ அதே போல் விவசாயத்தில் புதிய தொழில்நுட்பங்கள் வேணும்னா நம்ம அரசு நிறுவனங்களை, வேளாண்மைத்துறை, தோட்டக்கலைத்துறை, அத்தனை துறைகளும் போய் சந்தித்து என்ன தொழில்நுட்பங்கள் இருக்குன்னு சொல்லி நம்ம சொல்லிக் கொடுன்னு சொல்லி கேட்டு அதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டு வந்து நம்ம வயல் வயலில் நம்ம கடைப்பிடிச்சோம்னா நிச்சயமாக நம்மளோட உணவு உற்பத்தியை பெருக்க முடியும், நம்மளுடைய வருமானத்தை கூட்ட முடியும்னு சொல்லி இந்த தருணத்தில் தெரிவிச்சுட்டு இந்த நல்ல வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.